இந்தியாவின் எதிர்காலம் வகுப்பறையில் என்று சொல்வார்கள். மாணவ மாணவியரே நாளைய குடிமக்கள், அதிகாரிகள், ஆட்சியாளர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் இறுதியில் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளது. பள்ளிகளில் தினமும் வாட்டர் பெல் நீர் வேளையை குறிக்க மணி ஒலிக்க வேண்டும் என்று. உண்மையில் இது புதிய விஷயமல்ல. கர்நாடகாவில் மங்களூருவுக்கு அருகேயுள்ள உப்பினங்குடியில் உள்ள இந்திரபிரஸ்தா என்ற பள்ளியில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே வாட்டர் பெல் அறிமுகமாகிவிட்டது. மாணவர்கள் தண்ணீர் அருந்த மறந்து பாட்டிலை அப்படியே வீட்டுக்கு எடுத்து சென்று விடுகிறார்கள் என்பதை கருத்தில் கொண்டே அங்கு வாட்டர் பெல் அறிமுகம் செய்யப்பட்டது. தண்ணீருக்கும் ஆரோக்கியத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? தண்ணீர் குடித்தால் மூளை வளருமா? வளராது. ஆனால் மூளை நன்கு செயல்படும். நம் உடலில் பெருமளவு திரவங்கள் காணப்படுகிறது. தண்ணீர் குறைய குறைய உடல் சோர்வுறும், கவனம் குறையும், சிறுநீரகத்தில் கல் உருவாகும், சிறுநீரக பாதையில் தொற்று ஏற்படும், தலைவலியும் வரும், சிறுமியருக்கு வயிற்று வலியும் ஏற்படுகிறது. வாட்டர் பெல் நீர் அருந்துவதை நினைவுபடுத்தும். ஒரு நாளைக்கு மூன்று முறை மணி ஒலிக்கும். அதனால் உடலில் நீர்ச்சத்து குறைவு ஏற்படாமல் தடுக்கலாம். இடைவேளைகளில் மாணவர்கள் வகுப்பறையை விட்டு வெளியே வராமல் தண்ணீர் அருந்த வேண்டும். டீஹைட்ரேஷன் எனப்படும் நீர்ச்சத்து குறைவில் மைல்டு, மாடரேட், சிவியர் என்று மூன்று நிலைகள் உள்ளன. சோடியம் அளவு மட்டும் குறைவது ஹைப்போடோனிக், நீரளவு மட்டும் குறைவது ஹைப்பர்டானிக், நீரும் எலக்ட்ரோலைட்டும் சேர்ந்தே குறைவது ஐசோடானிக். பொதுவாக சோடியம், பொட்டாசியம், குளோரைடு, பைகார்பனேட் ஆகியவை எலக்ட்ரோலைட் என அழைக்கப்படுகின்றன. டீஹைட்ரேஷன் எனப்படும் நீர்ச்சத்து குறைவு அதிகமானால் சுயநினைவை இழக்க நேரிடும். உலர்ந்த உதடுகள், தாகம், நாக்கு வறண்டு போகுதல், சிறுநீர் அடர் மஞ்சள் நிறத்தில் வெளியேறுதல் ஆகியவை நீர்ச்சத்து குறைவின் அறிகுறிகளாகும். வாந்தியும் வயிற்றுப்போக்கும் நீர்ச்சத்து குறைவினால் ஏற்படும். இவை உடலில் உள்ள நீர்ச்சத்தை முற்றிலும் இழந்து போக காரணமாகும். பள்ளிகளில் கழிப்பறைகளும் சுத்தமாக பராமரிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் சிறுநீர் பாதை தொற்று ஏற்படாமல் தடுக்கலாம். மாணவர்கள் மறக்காமல் நீர் அருந்த வேண்டும் என்பது உண்மைதான். அதற்கு அனைத்து பள்ளிகளிலும் போதிய குடிநீர் வசதி செய்யப்பட வேண்டும். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் டீச்சர்ஸும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.